காந்தியை காட்டி ராமர் பக்தர் யார்? ராமர் காந்தி சங்கின்னு சொன்னாங்களா காந்தியை? காந்தி சாகரப்ப ஹேராம் சொல்லி தான் செத்தாரு. சுட்ட ஒரு ஹேராம் சொல்லி தான் சுட்டாரு. அப்புறம் காந்தி சங்கியா? காந்தி யாராவது வரைக்கும் சங்கின்னு சொன்னாங்களா? இவர்கள் மதத்தை வச்சு மனுஷனை பிரிக்கிறது வேலையை செய்யக்கூடிய வேலை பாஜக. அதுக்கு முட்டு கொடுக்குறாரு rajinikanth. அதனால சங்கின்றாங்க. நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குதா? மணிப்பூர் விஷயத்துக்கு ஏதாவது பேசிருக்காரா? அங்கே அப்பாவி பெண்களை அங்கே கொலை பண்ணியிருக்காங்க, கொள்ளையடிச்சிருக்கானுங்க, ரேப் பண்ணியிருக்கானுங்க, அமனமா ரோட்டில் தர தரன்னு இழுத்துட்டு போனானுங்க. அதுக்குள்ள rajinikanth பேசினாரா? வாயை மூடி பேசாம தான் இருந்தார்.
Explorer Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு நேர்காணல் மூலம் சந்திக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் சுபேர். வணக்கம் சார்.
வணக்கம் மகாராஜன்.
ஒரு வழியாக காக்கா கழுகு பிரச்சனை நேத்தோட முடிவுக்கு வந்துருச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ லால் சலாம் இசை வெளியீட்டு விழா இன்னும் நேரடி ஒளிபரப்பு எங்கேயுமே பண்ணலை. பட் ஆனால் அந்த ஸ்பீச் எல்லாத்தையுமே ட்விட்டரில் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கே ரஜினியோட ஸ்பீச்சை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த நிகழ்ச்சியை அவர் இப்போ நடத்திருக்கக்கூடாது. ஏன்னா ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. ரெண்டாவது இளையராஜா அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பர். திரைப்படத்துறையை தாண்டி இளையராஜாவும் rajinikanth அவர்களும் மிக நெருக்கமான நண்பர்கள். நல்லா அவருடைய ஸ்டுடியோ திறந்தப்போ கூட நேரடியாக அவரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தார். இளையராஜாவின் rajinikanthனுடைய ஆரம்பகால படங்களுக்கு இளையராஜாவினுடைய பாடல்கள் மிக முக்கிய பங்கு வகித்தது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறப்ப அதே இண்டஸ்ட்ரியில் ஒரு இளம் வயது, ஒரு நாற்பத்தேழு வயதான ஒரு பெண் இந்த மரணம் அடைஞ்சிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய சோகம். அது சினிமாவை தாண்டி, சினிமா இண்டஸ்ட்ரியை தாண்டி பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லாமல் என்னப்பா ஒரு சின்ன வயசு, இந்த வயசில் இப்படி அகால ஒரு மரணம் போயிருக்கேன்னு எல்லாரும் ஒரு சோகத்தில் ஆழ்ந்திருக்க நேரத்தில் அதே சென்னையில் ஒரு பக்கம் தீநகரில் அந்த அந்த இந்த பாடியை போட்டு வச்சுருக்காங்க, இன்னொரு பக்கம் அங்கே தாம்பரத்தில் லால் சலாம் படத்தினுடைய அந்த ஆடியோ லான்ச் கொண்டாட்டங்கள் நடந்து முடிஞ்சது. இது பலரும் வந்து கண்டனங்கள் கூட தெரிவித்தாங்க, இந்த மாதிரி கூட தள்ளி வச்சிருக்கலாமே, ஒரு நாள் தள்ளி வச்சுட்டு அடுத்த நாள் கூட வச்சிருக்கலாம் அப்படின்னு. ஏன் தெரியல. பல ப பிரபலங்கள் இதுக்கு பெருசாக இந்த இந்த இது விஷயத்துக்கும் விஜய் கூடயோ அஜித் கூடயோ போன்றவர்கள் கூட இரங்கல் கூட அவங்க ட்வீட் போடலை. எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரில. சரி, அதை விட்டுருவோம். இப்போ இந்த காக்கா கழுகு கதைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரா அப்படின்னு பார்த்தா அதில் சொல்லி கொடுத்துருக்க சொன்ன விஷயத்தில் நல்லா நோட் பண்ணி பார்க்கணும். என்ன சொல்கிறாரு ரஜினி, விஜய் வந்து எனக்கு போட்டி இல்லை, அப்படி போட்டியாக நினச்சா அவருக்கும் அது பெருமை கிடையாது, எனக்கும் அது பெருமை கிடையாது அப்படிங்கிறாரு. இது எப்படின்னா தலையை அப்படியே லைஸாக தடவி கொடுத்து தலையில் கொட்டுற மாதிரி, நீ வந்து எனக்கு வந்து சின்ன பையன் விஜய், நான் பதிமூணு வயசில் நான் தர்மத்தின் தலைவன் ஷூட்டிங் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறப்ப நான் போய் பார்த்தேன், அப்போ வந்து நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். அது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீ எனக்கு போட்டி கிடையாது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் நம்ம போட்டி மாதிரி வெளியே இருக்கவங்க காமிச்சிக்கிறாங்க. இதுக்கு மீனிங் என்னென்னா, நீ எனக்கு போட்டி கிடையாது, ஆனால் போட்டியாக மற்றவங்க உங்க ஒன்று ஃபாலோ பண்ணக்கூடிய ரசிகர்கள் நினச்சிக்கிறாங்க அப்படின்னு நினச்சி அது எனக்கு பெருமை கிடையாது, உனக்கு தான் பெருமை, பெருமை கிடையாது, அது நான் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு. ஆகும்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதையே லால் சலாம் படத்தினுடைய ஆடியோ லான்ச் சொல்லணும்.
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதான் ப்ரொமோஷன், அதான் rajinikanth. இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு
இல்லை, இப்போ அந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாலும் ப்ரொமோஷன், முற்றுப்புள்ளி வைக்கலனா ப்ரொமோஷனா?
ப்ரொமோஷனுக்காக ஆரம்பித்தார், இன்னொரு ப்ரொமோஷனுக்காக முடிச்சிருக்கிறார், அவ்வளோதான். இப்போ ஜெயலர் பட ஆடியோ லான்ச்சில் தான் அந்த காக்கா கழுகு கதையெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். அப்போ சொல்ல ஆரம்பித்தோடனே அது மறைமுகமாக எல்லாருக்கும் பேச ஆரம்பித்தாங்க. அது அந்த அது அந்த விஷயம் நம்ம பேசியிருக்க தேவையில்லை. இப்போ ஆரம்பத்துலேருந்தே பார்த்தா ராஜாதி ராஜா படத்துலேருந்து கடைசியாக வந்து இப்போ இப்போ ஜெயிலர் படம் வரைக்கும் அவர் ஒவ்வொரு படத்துக்கும் ஏதாவது இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டே இருப்பார். ப்ரொமோஷன், எனக்கு கட்சியும் வேணாம் ஒரு கொடியும் வேணாம் பாரு, காலத்தின் கையில் அது இருக்கும் பாரு, ஏன் வழி தனி வழிம்பாரு, கட்சி ஆரம்பிக்க போகிறேன் பாரு, இது ஏதாவது ஒரு ஏதாவது அந்த ரசிகர்களை பரபரப்பாக வச்சிருக்கிறதுக்காக ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டே இருப்பார். இன்றைக்கி சமூக வலைதளங்களில் விஜயினுடைய ரசிகர்கள் மிக பெருசாக ஆக்டிவாக இருக்கிறாங்க, பெருசாக இருக்காங்க. அப்படிங்கும் போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது ரொம்ப ஆப்போசிட்டாக போச்சு, ரொம்ப வல்கராக போகுது, ரொம்ப எதிர்கருத்துகள் ரொம்ப வலுவாக வருதுன்றதுனால இந்த முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாரு. சமீப காலத்தில் ட்விட்டரில் கூட ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணாங்க ரஜினியை பற்றியும், திருப்பி இவரை பற்றி மாறி மாறி ஒரு மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்பயே அவர் கூட ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம், ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம். சரி, இந்த லால் சலாம் படத்தினுடைய ப்ரொமோஷனில் படத்தை பற்றி அவர் என்ன பேசினார்? எதுவுமே பேசல.
இல்லையே, பேசியிருக்காரு.
என்ன பேசினார்?
இந்த மாதிரி என் பொண்ணுனால இந்த ஸ்டோரி நான் அக்செப்ட் பண்ணல, எனக்கு ஸ்டோரி நரேட் பண்ணி நரேட் பண்ண விதம் பிடிச்சாதான் நான் ஸ்டோரி அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
சரி,
ஸோ எல்லாரும் வந்து படம் பாருங்கள், இது ஒரு மத நல்லிணக்கன படம் அப்படி தான் சொல்லி அவரே கேமியோ ரோல் தான் பண்ணியிருக்காரு. அவரே ரொம்ப பெருசாக பேசணும் படத்தை பற்றி.
ஆனால் வந்து படத்தில் அவர் தானே இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அவர் கேமியோ ரோல் தான் பண்ணுறாரு. ஒரிஜினலாக ஆரம்பிக்கப்பட்ட படம் வந்து விஷ்ணு விஷாலும் விக்ராந்த் தான் ஹீரோவை போட்டு ஆரம்பிக்க படம். ஒரு பிஸ்னஸ்க்காக இவரை வந்து ஒரு கேமியோ பண்ணுறதுக்காக கொண்டு வந்தாங்க. கடைசியில் சீன்ஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக பிஸ்னஸ் ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக அந்த அவரை கொண்டு வந்தாங்க உள்ள. அப்போ அவரே ஒரு ப்ரொமோஷனுக்காக அந்த படத்தில் யூஸ் பண்ணாங்க. கடைசியில் படம் பெருசாக பிஸ்னஸ் ஆகலை, பெருசாக டாக்கலைங்கிறதான் டிலே ஆச்சு, தள்ளி போச்சு. இப்போ திருப்பி இந்த மேட்டரை கொண்டு வந்து படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க இந்த மாதம் அப்படிங்கிறதுனால அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அந்த மேடையை அவர் பயன்படுத்திட்டு அதை ப பண்ணியிருக்கிறாரு. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருவோம், ஏன்னா இதை வந்து ரொம்ப நாள் இழுத்துகிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரி, அது அதே நேரத்தில் வந்து நம்ம இறங்கியும் போயிடக்கூடாது அப்படிங்கிறது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி இந்த பிரச்சனையை ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கிறார்.
அதே மாதிரி அந்த ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ரஜினியோட பொண்ணு அவர்கள் வந்து இந்த மாதிரி சங்கின்னு கூப்பிடாதீங்க, சோஷியல் மீடியாவில் நான் அவ்வளோவா இருக்க மாட்டேன், பட் என் டீம் வந்து சோஷியல் மீடியாவில் நடக்கிற விஷயம்லாம் என்கிட்ட காட்டுவாங்க. அப்படி காட்டும்போது இந்த மாதிரி சங்கின்னு சொல்லி கூப்பிட்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்றும் சங்கி கிடையாது, சங்கியாக இருந்தால் அவர் இந்த படமே பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் ஒன்று சொல்லியிருந்தாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சங்கியா இல்லையாங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது சங்கிங்கிறது என்னது? சங் பரிவார், அந்த அந்த மாதிரியான தாட்ஸ் உள்ளவங்கள சங்கின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து நம்பியார்னு ஒரு வில்லன் நடிகர் இருந்தார் எம்ஜிஆருக்கு போட்டியாக. எல்லா படங்களையும் பெண்கள் அப்படியே ஓட விட்டு கதறழிச்சு கற்பழிப்பார். எம்ஜிஆர் கூட சண்டை போடுவார், எல்லாம் கெட்டதே செஞ்சுட்டு இருப்பார். அப்போ ஒரிஜினலாகவே அவர் கெட்டவரா?
அதாவது ஒரு படத்தில் ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க. ரியல் லைஃப்பில் பார்த்தா நம்பியார் எந்த கெட்ட பழக்கமுமே இல்லாதவர், சினிமாவில் ரொம்ப க்ளீன் ஹேண்டு, அவர் மேலே எந்த அலிகேஷனும் கிடையாது. ஆனால் அந்த படத்தில் பார்த்தா அவருக்கு கரடு முரடான வில்லனாக காமிப்பாங்க. அவர் எல்லாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் வில்லனாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு கேரக்டர். இந்த மாதிரி இந்த லால் சலாம் படத்தில் வந்து ஒரு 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 முஸ்லீம் கேரக்டர் தேவைப்பட்டிருக்கு, அதனால அவர் பண்ணுறாரு. உடனே வந்து எங்கள் அப்பா பார்த்தீங்களா இந்த மாதிரி முஸ்லீம் கேரக்டர் முஸ்லீம் கேரக்டர் நடிச்சாப்புல அவர் சங்கி இல்லையா? அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் எவ்வளோ எப்படி, அதாவது தரையன்
இல்லை, இந்து மதத்தை கும்பிட்டாவே சங்கியா? நான் இதை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
யாரு
இந்து மதத்தை கும்பிட்டா சங்கியா, இல்லை ராமர் கோவிலுக்கு போறதுனால சங்கியா, இல்லை எதனால சங்கின்னு நீங்க அவர் முத்திரை கொடுத்துறீங்க? இதுதான் நான் கேட்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
இல்லை இல்லை அவர் சங்கியா இல்லையாங்கிறது அவருடைய நடந்துக்கிற விதம் இருக்கு.
ம்
அதாவது சிஐ என்ஆர்சின்னு ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மட்டும் பாதிக்கல, டாக்குமெண்ட்ல எல்லாருமே பாதிச்சிருப்பான்.
ம்
அந்த சட்டத்தை ஆதரிச்சு பேசினார் அவர். டிமானிட்டேஷன் வந்து எத்தனை பேர் செத்து போனா அதுக்கு ஆதரிச்சு பேசினாரு. இந்தியாவில் நடக்கக்கூடிய அத்தனை அக்கிரமம் பிஜேபி செய்யக்கூடிய வேலைகளுக்கும் இந்த rajinikanth தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்தார். அப்ப அவர் சங்கின்னு தான் சொல்லுவாங்க.
அப்போ பிஜேபி கூட யார் சப்போர்ட் பண்ணாலும் சங்கி தான் இங்க.
பிஜேபிக்கு இது முதல்ல கேட்ட கேள்வி சொல்றேன், சாமியை கும்பிட சங்கியன், சாமியை கும்பிட யாரும் சங்கி கிடையாது.
ம் ம் ம்
அவர் இந்து மதமா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், யாரும் எல்லாருக்கும் மதத்தை கும்பிட வேண்டியது அவங்களுடைய கடமை. அவங்க மதத்தை கும்பிடலாம், கும்பிடாம இருக்கலாம், இல்ல கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு நாட்டுல ஒரு தவறு நடக்குது, அது மதத்தின் பேரால வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு வந்து என்ன பேர் அதுக்கு? அதான் அதைத்தான் சங்கிங்கிறாங்க. இப்ப கடவுள் நம்பிக்கை இது இதுதான் பிஜேபி இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளர்த்து வச்சிருக்கக்கூடிய ஒரு வேலை என்னன்னா, சாமி கும்பிட்ற பூரா சங்கி, சாமி கும்பிட்ற யாருமே சங்கி கிடையாது. இன்னைக்கு கோயிலுக்கு போறோம், கிடா வெட்டுறாங்க, எல்லாரும் போய் போற, எல்லா ஜாதி மதங்களும் போய் சேர்றாங்க. அவங்க சங்கியா? காது ஊத்துக்கு போறாங்க, அந்த வீட்டில் கிடா வெட்டுறாங்க, கோழி அடிக்கிறாங்க, ஆடு அடிக்கிறாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போறோம், ஆடு வெட்டுறோம், கிடா வெட்டுறோம், சாப்பிட்றோம், வர்றோம், ஒன்றா இருக்கிறோம், ஜாலியாக இருக்கோம்.
ஆனால் நீங்கள் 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 சொல்கிறது நாங்கள் ஏற்றுக்கிறோம், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் இப்போ இங்கே ஒரு பெரும்பாலான கருத்து அப்படி தானே போய்கிட்டு இருக்கு.
இது பெரும்பான்மையான கருத்து பிஜேபி திரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப சர்ச்சுக்கு போறவங்க, நான் சர்ச்சுக்கு முஸ்லீம் போறான், கிறிஸ்டின் போறான், இந்தும் போறான், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கிறிஸ்டினா இருப்பான், இப்போ சர்ச்சுக்கு நான் கூப்பிட்றான், அவங்க கல்யாணத்துக்கு போறேன், இல்லை அவங்க வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு போறேன், அப்போ அவனை சங்கின்னு சொல்லுவாங்களா? இப்போ நான் நான் ஒரு மசூதியாருக்கு போறேன், இன்னொருத்தர் கூட்டு போறேன், அப்படி சங்கின்னு சொல்லுவாங்களா? ஒருத்தர் அவங்க அவங்க குலதெய்வ கோயிலுக்கு ஆடு வெட்டுறாரு, எல்லாரும் சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு போறாரு, அப்போ அவர் சங்கின்னு சொல்லுவாங்களா? இது சங்கி கிடையாது. சங்கித்தனம் என்பது நாட்டுக்கு மக்களுக்கும் பயன்படாத விஷயங்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு பேர் தான் சங்கி. அந்த வேலையை தான் rajinikanth பண்றாரு. டிமானிட்டேஷன் வந்து ஏதாவது பேசியிருக்காரா? அதுக்கு சப்போர்ட்டாக தான் பேசினாரு. ராமர் கோயில் திறப்பு விஷயத்துக்கு போறவங்க யாருமே சங்கி கிடையாது. கோயில்ங்கிறது வேற, கடவுள் நம்பிக்கைங்கிறது வேற. அந்த இடம் தான் இப்ப பிரச்சனை. வரலாற்று ரீதியாக நிறைய நிறைய போகணும். அதுக்கு ஐநூறு ஐநூறு வருஷமா மா மசூதியா இருந்தது, இடிச்சிட்டு கட்டினாங்க, அதுக்கு ஏன் போறாங்க அப்படிங்கிற. ராமர் பக்தர்கள் காந்தியை காட்டி ராமர் பக்தர் யார்? ராமர் காந்தி சங்கின்னு சொன்னாங்களா? காந்திய காந்தி சாகரப்ப ஹேராம் சொல்லி தான் செத்தாரு. சுட்ட ஒரு ஹேராம் சொல்லி தான் சுட்டாரு.
அப்புறம் காந்தி சங்கியா? காந்தி யாராவது வரைக்கும் சங்கின்னு சொன்னாங்களா? இவர்கள் மதத்தை வச்சு மனுஷனை பிரிக்கிறது வேலையை செய்யக்கூடிய வேலை பாஜக. அதுக்கு முட்டு கொடுக்குறாரு rajinikanth, அதனால சங்கின்றாங்க. இது வேற ஒன்றும் கிடையாது. காந்தி காந்தி மாதிரி ஒரு ராம பக்தர் யாருமே கிடையாது தெரியுமா? காந்தி மிகப்பெரிய ராம பக்தர். அது காந்தி வந்து சங்கி கிடையாது. யாருக்கு காந்தி யாராவது சங்கின்னு சொன்னாங்களா? காந்தி சாகுறப்ப ஹேராம்னு சொல்லிட்டு தான் செத்தார், ராமரேன்னு தான் செத்தாரு. அப்புறம் யாரும் அவர் சங்கின்னு சொன்னாங்களா? ஏன் காந்தியை இந்த இந்தியாவினுடைய தேசத்தந்தைன்னு சொல்றான்? எல்லா மதத்தாரும் ஏன் கொண்டாடுறான் காந்தியை? அவர் கடவுள் நம்பிக்கையில் நம்பிக்கை இருந்தார், அடுத்த நம்பிக்கையை நான் மதிச்சார். நீங்க என்ன செய்றீங்க? சர்ச்சில் ஏறி இதை வெட்டுறீங்க, மசூதியை இடிக்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க ஏன் குரல் கொடுக்கணுமா இல்லையா? நியாயமான ஒரு ஆன்மீகவாதியா இருந்தா என்ன செய்யணும்? இன்னொரு ஆன்மீகத்தை இங்க காயப்படுத்துறப்ப, கஷ்டப்படுத்துறப்ப, அடிச்சு நொறுக்கிறப்ப நீங்க பேசணுமா இல்லையா? அப்ப நீங்க முட்டு கொடுத்தீங்கன்னா நீங்க சங்கி. அதான் சொல்றாங்க. அதை தான் சோசியல் மீடியால வச்சு கிளி கிழிக்கிறாங்க rajinikanth. உடனே எங்க அப்பாவை சங்கின்னு சொல்றாங்க, எங்க அப்பாவை சங்கின்னு சொல்றாங்கன்னா அவர் செய்யற வேலையை பார்த்து சங்கின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல இந்த படத்துல வந்து முஸ்லீமா நடிச்சிட்டாரு அதனால பாத்தீங்களா, மத மத நல்லிணக்கத்தை திரையில காட்டக்கூடாது, நடக்கக்கூடிய விஷயங்களை காட்டணும். நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குதா? மணிப்பூர் விஷயத்துக்கு ஏதாவது பேசிருக்காரா? அங்க அப்பாவி பெண்களை அங்க கொலை பண்ணிருக்காங்க, கொள்ளையடிச்சிருக்கானுங்க, ரேப் பண்ணிருக்கானுங்க, அமனமா ரோட்ல தர தரன்னு இழுத்துட்டு போனானுங்க. அதுக்குள்ள rajinikanth பேசினாரா? வாயை மூடி பேசாம தான் இருந்தாரு. அப்ப
அது ஏன் சுத்தி முத்தி ரஜினிகிட்டே வந்து நிற்குது? லால் சலாம் வந்ததுனால தான் ரஜினியை பத்தி நம்ம பேசுறோம். ஏன் ரஜினியை தவிர்த்து இங்க நிறைய ஆக்டர்ஸ் அதை பத்தி பேசவே இல்லையே.
அவங்களுக்கு இப்ப அந்த இந்த சங்கி மேட்ரு வந்ததுனால சொல்றேன்,
இங்க லால் சலாம் வந்ததுனால தான் இப்போ ரஜினி இங்க டாக் ஆஃப் the டவுனா இருக்காரு. இப்படி போய்கிட்டு இருக்கு.
இது இந்த இந்த படத்தை இந்த படம் ஒரு பெரிய படம் கிடையாது, நல்லா இருக்கா இல்லையான்னு மக்கள் தீர்மானிக்க போறாங்க.
ம்
ஓகேவா? இந்த மேடையில இந்த மாதிரி இந்த விஷயங்கள் பேச போறதுனால தான் இப்ப இந்த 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 விவாதமே வந்துச்சு. இல்லாட்டி இப்போ படத்தை பார்த்த படம் எல்லாம் பண்ணியிருக்கோங்க, இந்த இந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த மாதிரி காட்சி வச்சிருக்கோம், இந்த படத்தை மத நல்லிணக்கத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிறாரு, நீங்கள் படத்தை பாருங்க, படத்தை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறோம், நிறைய விஷயங்கள் இருக்குது, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நிறைய காட்சிகள் இருக்குன்னு படத்தை பற்றி பேசிட்டு போயிருந்தாங்கன்னா இந்த விவாதம் வந்திருக்காதே. அங்கே போய் எதுக்கு இதை பேசணுன்றேன். அதனால தான் இப்போ விவாதமாக இருக்கு. இப்போ எங்கள் அப்பாவை பார்த்து எல்லாரும் சங்கி சங்கின்றாங்க, அவர் சங்கிலாம் கிடையாது, சங்கியா இல்லைன்னு மக்கள் முடிவு பண்ணணும். அதை ஏற்றுக்கிறவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள இல்லாத அவங்க விருப்பம். நீங்கள் அந்த இது இதை மாதிரியான ஒரு மனநிலையை உருவாக்கி வச்சுருக்காங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களாம் சங்கி யாருமே சொல்லலையே, காந்தியை யாருமே சொல்லலையே, கோட்சேவை தானே சங்கின்றாங்க, காந்தி சொல்லலையே. ரெண்டு பேரும் ராமரை தானே கும்பிட்டாங்க. இதுலயே உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். காந்தியும் ராமரை கும்பிடுறாரு, காந்தி சுட்ட கோட்சேவும் ராம பக்தர் தான். அப்ப காந்தியே சங்கின்னு சொல்லல, கோட்சேவே சங்கின்றாங்க. என்ன காரணம்? மதத்தின் பெயரால் கலவரம் பண்ணக்கூடியவர்கள், மதத்தின் பெயரால் தீவிரவாதம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருமே சங்கி தான். அது எந்த மதமா இருந்தாலும் சரி. மதத்தின் பேரால் மனுஷன் நீங்க ஒடுக்காதீங்கன்ற. நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் நீ சாப்பிடணும், நான் போடுற சட்டையை தான் நீ போடணும், என் கலர் தான் நீ இது பண்ணிக்கணும்னு யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்க. இந்த உலகம் அப்படி கிடையாது. நீங்கள் எங்கேயோ போயிட்டு இருக்கோம், நம்ம தான் ஒன்றும் முடிச்சுட்டு பதம் ஜாதி நம்ம தான் முடிச்சு தொங்கிட்டு இருக்கோம். நீங்கள் உலக நாடுகள்லாம் வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கானுங்க டெக்னாலஜியில். இதை அரசியல்வாதிகள், சில அரசியல்வாதிகள் இந்த மதத்தை ஜாதிக்காக, மதத்துக்காக, ஓட்டுக்காக பயன்படுத்துறாங்க. அந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து இவர் சப்போர்ட் பண்றாரு, அதனால இவரும் அந்த கூட்டத்தில் சேர்ந்துட்டாரோ அப்படிங்கிறதான் rajinikanth மேல இருந்த முத்திரை.
உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களோட நிறைய விஷயம் பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி.